இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன். தாய் தனது பிள்ளைகளை மறந்தாலும் நம்மை என்றுமே மறவாமல் நினைக்கும் தகப்பன் நம்மோடு இருக்கின்றார். இன்றும் நமக்கு அதை நினைவுபடுத்தவே அருமையான இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். தன்னுடைய உள்ளங்கைகளில் எங்களை பொறிந்து வைத்திருக்கிறார் என்று. எங்களை அவர் தன்னுடைய பாதுகாப்பில் வைத்து எங்களுக்கான யாவற்றையும் செய்து எங்களுக்கு அரணாக என்றும் இருக்கின்றார், எங்களை மறவாமல் இருக்கிறார் என்பதை அவர் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றார். சில நபர்களை பார்த்திருப்போம், தங்களுடைய கைகளில், உடல்ல அவங்களுக்கு நெருக்கமானவங்க, பிடிச்சவங்கட பேரை பச்சை குத்தி வைத்திருப்பாங்க. அது அந்த நபர் மேல அவங்க வச்சிருக்கிற ஒரு விதமான பாசத்தை குறிக்கும். அதே போலதான் ஆண்டவரும் எங்களை அவர் கையில் பொறித்து வைத்திருக்கின்றார். அவர் எங்களை மிகவும் நேசிக்கிறார். எங்களுக்கு யாருமே இல்லை, தனி ஒரு ஆளாக இருக்கிறேன், ஆறுதலா பேசக்கூட ஒருவரும் அருகில் இல்லை என்று நீங்க ஒரு நாளும் நினைக்க கூடாது. உங்களை கண்ணாக தாங்கும் தகப்பன் என்றும் உங்களோடு இருக்கிறார், இருந்தும் வருகின்றார். உங்களோட மனசுல இருக்கிற சுமைகள், பாரங்கள், வலிகள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுங்க. அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார். காலங்கள், நேரங்கள், சூழ்நிலைகள், ஏன் நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் கூட மாறினாலும் மாறாத எங்களை என்றும் நினைவில் கொள்கிற தேவன் எங்களோடு என்றும் இருக்கிறார். அவரை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள எங்களை ஆயத்தமாக்குவோமா? ஆமேன்.